இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் மாணவர்களுக்கும் பல்வேறு இயக்கங்கள் கட்சிகளை சார்ந்த தலைவர்களுக்கும் எனது பணிவான வணக்கம். இப்போது இதுக்கு இதற்கு முன்னராக பேசிய மாணவர்கள் பேசிய பேச்சிலிருந்து அதை குறித்து ஒரு கருத்து சொல்ல வேண்டுமென்றால், தமிழ்நாட்டின் அரசியல் போராட்டத்தின் வரலாறு இரண்டாயிரத்தி ஒன்பதோடு தொடங்கவும் இல்லை, இரண்டாயிரத்தி ஒன்பதோடு முடியப் போவதும் இல்லை. நமக்கென்று ஒரு நீண்ட போராட்ட மரபு ஒன்று இருக்கின்றது. அந்த மரபோடு நம்மை இணைத்து கொண்டு எப்படி அந்த வரலாற்றின் தொடர்ச்சியாக நம்மை மாற்றிக்கொள்ளப் போகிறோம் என்பதுதான் நம் முன் இருக்கும் கேள்வி. இப்போது இந்த குறித்த தலைப்பு குறித்த அந்த ஆர்ப்பாட்ட கருத்து குறித்த என்னுடைய உரையை தொடங்குகிறேன். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மார்ச் மாதம் ஐநா மனித உரிமை மன்றத்திலே அதன் கூட்டத்தொடர் நடக்க இருக்கிறது. அப்போது இலங்கை குறித்தான ஒரு இலங்கைக்கு எதிரான ஒரு தீர்மானம் வர வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து இந்திய அரசை நோ நோக்கி ஒரு கோரிக்கையை வைத்து இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போது நாம் வருகின்ற மார்ச் மாதத்தை எப்படி அணுக வேண்டும் என்பதை புரிந்து கொள்வதற்கு சற்று ஏறத்தாழ ஐந்து ஆண்டுகள் திரும்பி சென்று பார்க்க வேண்டியிருக்கின்றது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் இதே போல இலங்கையிலே ஒரு தீர்மா இலங்கை இலங்கை குறித்தான ஒரு தீர்மானம் ஐநா மனித உரிமை மன்றத்திலே நிறைவேற்றப்பட்டது. போர் முடிந்து பத்து தினங்கள் ஆயிருந்த வேளையிலே ஐநா மன்றத்திலே சர்வதேச நாடுகள் அனைத்தும் சேர்ந்து நின்று இலங்கை அரசை பாராட்டி ஒரு தீர்மானம் கொண்டு வந்தது. அப்போது சுவிட்சர்லாந்து இலங்கை அரசின் மனித உரிமை மீறல்களை கண்டிக்க வேண்டும் என்ற சொன்ன என்று சொன்ன தீர்மானத்தை விவாதத்திற்கே கொண்டு வராமல் முடக்கியது. முடக்கியதில் இந்திய அரசுக்கு பங்கிருக்கின்றது. இரண்டாயிரத்தி ஒன்பது முடிந்தது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அயர்லாந்திலே இருக்கிற அதன் தலைநகரமான டப்ளினிலே நிரந்தர மக்கள் தீர்ப்பாயம் ஒன்று கூடி அந்த தீர்ப்பாயத்திலே இலங்கை அரசு போர் குற்றங்களும் மனிதகுலத்திற்கு எதிரான குற்றங்களும் புரிந்திருக்கின்றன என்று தீர்ப்பளித்து இலங்கை அரசு மீது தற்சார்புள்ள பன்னாட்டு புலனாய்வு வேண்டும் என்று இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு டப்ளின் தீர்ப்பாயம் சொன்னது. அந்த தீர்ப்பாயம் சொன்ன அறிக்கையை நாம் ஒரு கேடயம் போல எடுத்துக்கொண்டு தமிழகம் முழுக்க பரப்புரை செய்தோம். ஏன் தமிழகத்திற்கு தமிழகத்துக்கு வெளியேயும் சென்று பல்வேறு மாநிலத்தில் உள்ள மனித உரிமையாளர்களை சந்தித்து அவர்களிடம், இதோ பாருங்கள் ஐயா, வியட்நாமின் போர்க்குற்றங்கள், வியட்நாமில் நடந்த போர்க்குற்றங்கள் குறித்து தீர்ப்பளித்த அதே தீர்ப்பாயம் இலங்கையில் நடந்த போர்க்குற்றங்கள், மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் குறித்து ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது, எங்கள் பக்கம் நியாயம் இருக்கிறது என்று இந்தியா முழுக்க சென்றோம். நாம் கர்நாடகா, கேரளா என்று சென்றோம். அதன் பிறகு இந்த தீர்ப்பாயத்தின் அழுத்தத்தினாலும் புலம்பெயர் நாடுகளில் உள்ள தமிழர்களின் போராட்டத்தினாலும் தமிழ்நாட்டு மக்களின் போராட்டத்தின் காரணமாகவும் ஐநா ஐநா ஐநாவின் செயலாளர் பான் கி மூன் ஒரு மூன்று நிபுணர் குழுவை அமைத்தார். அந்த குழு இது குறித்து ஒரு விசாரணையை செய்து அதனுடைய ஒரு அறிக்கையை, நிபுணர் குழுவின் அறிக்கை ஒன்று முன்வைக்கப்பட்டது. அந்த ஐநா நிபுணர் குழுவின் அறிக்கை என்ன சொன்னது? இலங்கையிலே இலங்கை அரசு புரிந்த போர் குற்றங்கள், மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் மீது ஒரு தற்சார்புள்ள பன்னாட்டு புலனாய்வு தேவை என்று இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு சொல்லப்பட்டது. பிறகு பதிமூன்றாம் ஆண்டிலே இப்போது ஜெர்மனியிலே பிரம்மனிலே மீண்டும் பழைய நிரந்தர மக்கள் தீர்ப்பாயம் கூடி இலங்கையில் நடந்தது இனப்படுகொலை என்று தீர்ப்பளித்துள்ளது. இதுதான் கடந்த ஐந்தாண்டுகளில் நடந்த ஒரு ஒரு போக்கிலே நடந்த இந்த போர்க்குற்றங்கள், இந்த மனிதகுலத்திற்கு எதிரான குற்றங்கள், இனக்கொலை குற்றங்கள் குறித்த பல்வேறு தீர்ப்புகள், அறிக்கைகள் குறித்த செய்தி. இன்னொன்று, சேனல் போரின் காணொலி, புகைப்படங்கள், ஆதாரங்கள் என்று கடந்த ஐந்து ஆண்டுகளிலே வந்து கொண்டே இருக்கின்றன. அடுத்த மாதம் வர இருக்கின்றது. இது ஒரு பக்கம் நடந்திருக்கின்றது. தமிழக மக்களின் மாணவர்களின் போராட்டத்தின் காரணமாக தமிழக சட்டசபையிலே இரண்டு முறை தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. ஒன்று இரண்டாயிரத்தி பதினொன்னிலே, இன்னொன்று இரண்டாயிரத்தி பதிமூணிலே. இரண்டாயிரத்தி பதினொன்றில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்திலே போர் குற்றங்கள், மனித குலத்துக்கான குற்றங்கள் இலங்கை அரசு புரிந்துள்ளது. அதன் மீது ஒரு தற்சார்புள்ள பன்னாட்டு புலனாய்வு தேவை என்று தமிழக சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்திலே இலங்கை அரசு புரிந்த இனப்படுகொலை மற்றும் போர் குற்றங்கள் மீது பன்னாட்டு புலனாய்வு வேண்டும் என்றும், இல்ல ஈழத்திலே பொது வாக்கெடுப்பு நடத்தி தமிழர்களின் அரசியல் வேட்கையை கண்டறிய வேண்டும் என்றும் தமிழக சட்டசபை தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது. இது தமிழகத்தில் நடந்த மாற்றங்கள். கடந்த அதாவது ஐநா சபையிலே இரண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு பிறகு இரண்டாயிரத்தி பன்னிரெண்டிலும் இரண்டாயிரத்தி பதிமூணிலும் வந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டன. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் வந்த தீர்மானமும் பதிமூணில் வந்த தீர்மானமும் தற்சார்புள்ள பன்னாட்டு புலனாய்வு குறித்து பேசவில்லை. எனவே அந்த தீர்மானங்களை நாம் ஆதரிக்கவில்லை. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டிலும் பதிமூணிலும் இலங்கை அரசே அமைத்த கற்ற பாடங்கள் மற்றும் நல்லிணக்க ஆணையக்குழுவின் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும், அங்கு ஒரு உள்நாட்டு விசாரணை, கிரெடிபிள் இன்டர்னல் இன்வெஸ்டிகேஷன் வேண்டும் என்றும் தீர்மானங்கள் முன்வைக்கப்பட்டன. அப்படி முன்வைக்கப்பட்ட தீர்மானத்தை சீர்குலைப்பதிலும் நீர்த்து போகச் செய்வதிலும் இந்த இலங்கை அரசுக்கு பக்கபலமாக நின்று துணை செய்தது யார் தெரியுமா? இரண்டாயிரத்தி ஒன்பதிலே இந்த இனப்படுகொலை நடந்து முடிப்பதற்கு துணை செய்த அதே இந்திய அரசு தான் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டிலும் பதிமூணிலும் நாம் வாழ்கின்ற தமிழ்நாட்டை தன்னுடைய தேசம் என்று கிளைம் பண்ணி கொண்டிருக்கிற இந்திய அரசு தான் ஐநா மன்றத்திலே இலங்கை அரசுக்கு சாதகமாக நின்று அந்த தீர்மானத்தை சீர்குலைத்தது. அந்த தீர்மானம் எப்படி நீர்த்து போக செய்யப்பட்டது? பன்னிரெண்டிலே வந்த தீர்மானத்திலே in consultancy in consultancy consultation and concurrence, இலங்கை அரசின் உடன்பாட்டுடன் தான் சர்வதேச ஐநா மன்றம் தலையிட முடியும் என்ற இந்த மூன்று வரிகளை சேர்த்ததிலே இந்திய அரசுக்கு பங்கிருக்கின்றது. இரண்டாயிரத்தி பதிமூணிலே அந்த தீர்மானத்தை ஆதரிப்பதா எதிர்ப்பதா என்று தமிழ்நாட்டிலே நாம் ஒன்றோடு ஒரு நம்மோடு மோதி ஒருவரோடு ஒருவர் மோதிக்கொண்டிருந்த வேளையிலே இந்திய அரசு மிக லாவகமாக அந்த தீர்மானத்தை ஒவ்வொரு வரிகளாக நீர்த்து போக செய்தது. அதில் மிக முக்கியமாக நாம் குறிப்பிட வேண்டும் என்றால் ஐநா சிறப்பு பிரதிநிதிகள், U N special reporters special reporters என்பவர்கள் பல்வேறு, அதாவது பத்திரிகை துறை, நீதித்துறை, மனித உரிமை என்ற பல்வேறு துறைகளை சேர்ந்த சிறப்பு பிரதிநிதிகள் இலங்கைக்குள் தங்கு தடையின்றி நுழைய வேண்டும் என்று கடந்த வருடத்தில் இருந்த தீர்மானத்திலே ஒரு வரி இருந்தது. அது ஒரு வரி அல்ல, ஏழு வரி. அதன் சாரம் என்பது தங்கு தடையற்ற அனுமதி. ஐநா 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 பிரதிநிதிகள் தங்கு தங்க தடையற்ற வகையிலே இலங்கைக்குள் செல்ல அனுமதி. அப்படி சென்றிருந்தால் அவர் இன்னும் பல்வேறு ஆதாரங்கள், பல்வேறு அறிக்கைகள் அங்கிருந்து வந்திருக்க வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் அந்த ஏழு வரி அந்த ஏழு வரி முதலில் வந்த டிராஃப்ட் வெர்ஷனுக்கும் இறுதியாக நிறைவேற்றப்பட்ட வெர்ஷன் மொத்தம் நான்கு, ரெண்டாயிரத்தி பதி பதினான்காம் ஆண்டு முதலில் வந்த வரைவு தீர்மானத்திற்கும் இறுதியாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்துக்கும் இடையே நான்கு வெர்ஷன்ஸ் இருக்கு. அந்த நான்கு வெர்ஷன்ஸ்லையும் ஒவ்வொன்றிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக திருத்தப்பட்டு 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 கடைசியில வந்து இந்த முக்கியமான அந்த ஏழு வரிகள் நீக்கப்பட்டு உப்புச்சப்பில்லாத ஒரு தீர்மானம் நிறைவேற்ற நிறைவேற்றப்பட்டது. அதை மிக இலகுவாகவும் லாபமாகவும் செய்து முடிப்பதற்கு இந்திய அரசு பக்கபலமாக இருந்தது. இதுதான் கடந்த ஐந்து ஆண்டுகளில் நிறைவேறிய காட்சி. இப்போது நேற்று ஐநா மனித உரிமை மன்றத்தின் கமிஷனர் நவி பிள்ளை அவர்கள் ஒரு அறிக்கையை வைத்திருக்கிறார். அதில் தெளிவாக இரண்டு பரிந்துரைகளை வழங்குகிறார். ஒன்று இலங்கை அரசுக்கு, இன்னொரு பரிந்துரை சர்வதேச சமூகத்துக்கு. இலங்கை அரசு புரிந்த சர்வதேச விதிமீறல்கள் குற்றங்கள் குறித்து ஒரு தற்சார்புள்ள பன்னாட்டு புலனாய்வு தேவை என்ற ஒரு பரிந்துரையை முன்வைத்து விட்டார். மார்ச் மாதத்திலே மார்ச் மூன்றாம் தேதி ஐநா மனித உரிமை மன்றம் கூட இருக்கின்றது. ஒரு மாதம் அவர்களுடைய விவாதம் நடக்கும். ஏதோ ஒரு ஒரு நாளிலே இலங்கை குறித்த விவாதம் நடக்கப் போகிறது. அப்பொழுது ஏதோ ஒரு நாடு தீர்மானம் கொண்டு வரும் என்று எதிர்பார்க்கிறோம். மேற்குல நாடுகள் தான் தீர்மானம் கொண்டு வர போ கொண்டு வர போகின்றன என்பது இன்று இருக்கும் நிலைமை. நாம் இன்று இருபத்தி ஆறாம் தேதி நின்று கொண்டு இந்திய அரசை நோக்கி இந்த கோரிக்கையை வைத்துள்ளோம். இதுவரை தமிழக சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறதே ஒழிய இந்திய நாடாளுமன்றத்திலே எந்த ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படவில்லை. இந்த வேளையிலே தான் நாம் இங்கு தமிழ்நாட்டிலே ஒரு முக்கியமான விவாதம் கிளம்பப்பட்டிருக்கிறது. ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பத்தொன்பதாம் தேதி போர் முடிந்த நாளிலிருந்து இன்று ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதிக்குள் ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூறு நாட்கள் கடந்து விட்டன. இந்த ஆயிரத்தி ஐநூறு நாட்களிலும் அதற்கு முன்னதாகவும் இலங்கையில் நடந்து கொண்டிருப்பது இனப்படுகொலை என்பதை தமிழ்நாட்டில் உள்ள எவரும் மறுக்கவில்லை, எந்த ஈழ ஆதரவு சக்திகளும் மறுக்கவில்லை. இந்த ஐந்து ஆண்டுகளிலே இந்திய நாடாளுமன்றத்திலே ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து அது சர்வதேச அரங்குக்கு எடுத்துச் செல்ல எடுத்துச் செல்லக்கூடிய ஒரு வலிமை நமக்கு இல்லை. அதை நாம் ஒத்துக்கொண்டதான் ஆக வேண்டும். இந்த ஐந்து ஆண்டுகள் நாம் அதை சாதித்தோமா? இல்லை. இந்த இந்திய நாடா இந்த ஐந்து ஆண்டுகளுக்கான இந்திய நாடாளுமன்ற கூட்டத்தொடரும் முடிந்துவிட்டது. இனி அடுத்த தேர்தல் தான் வரப்போகிறது ஒழிய இடையிலே அவர்கள் கூடுவதற்கான எந்த வாய்ப்பும் இல்லை. ஒருவேளை தமிழ்நாடே பத்தி எரிஞ்சு அப்படியே இங்கே உள்ள உற்பத்தி முடக்கப்பட்டு அப்படிதான் நடந்தாங்கன்னா இந்திய நாடாளுமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இந்த கேபினெட்டுகள்லாம் கேபினெட் அமைச்சர்கள்லாம் கூடி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி ஐநா மனித உரிமை மன்றத்துக்கு கொண்டு போகிறது வாய்ப்பு இருக்கு. மற்றபடி இந்திய அரசே ஒரு தீர்மானத்தை கொண்டு போவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஏன்னா யதார்த்தத்திலிருந்து என்ன நடக்க போகுது, அப்ப நம்ம எப்படி வினையாற்றணும் அப்படின்ற காலத்தை நம்ம நெருங்கிட்டோம். இன்னும் நம்ம அடுத்த மாசம் முடிகிற வரைக்கும் இந்திய அரசு தீர்மானம் கொண்டு வரணும் கொண்டு வரணும்னு சொல்றதுல வந்து பொருள் இல்லை. ஏதோ ஒரு மேற்குலக நாடு கொண்டு வர போகிறது. அந்த தீர்மானத்தின் சாரமாக தற்சார்புள்ள பன்னாட்டு புலனாய்வு ஒன்று இலங்கை அரசு மீது நடத்தப்பட வேண்டும், இலங்கை அரசு மேற்கொண்ட சர்வதேச விதிமீறல்கள் குறித்து நடத்தப்பட வேண்டும் என்று வந்தால் இந்திய அரசு என்ன செய்ய வேண்டும் அப்படி என்பதுதான் நம் முன் இருக்கும் கேள்வி. இலங்கை அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது? இப்படி ஒரு தீர்மானம் வரப்போகிறது, அந்த தீர்மானத்தை வரவிடாமல் தடுப்பதற்காகவும் தனக்கு ஆதரவாக பல்வேறு நாடுகளை அணி சேர்ப்பதற்காகவும் ராஜபக்சே மத்திய கிழக்கு நாடுகள் தோறும் ஆப்பிரிக்க நாடுகள் தோறும் பயணம் செய்துவிட்டு வந்துவிட்டார். இங்கிருந்து புறப்பட்டு இஸ்ரேல் சென்று வாஷிங்டன் சென்று ராஜபக்சேவுடைய செயலர் தனிச் செயலர் லலித் லலித் வீரதுங்கா என்பவர், அவர்தான் போர் இருந்த காலத்திலும் செயலராக இருந்தால் இப்போதும் அவர் தான் இருக்கார். அவர் போய் மற்ற நாடுகள்கிட்ட நீ நாங்கள் பாருங்க, நாங்கள் வந்து நல்லிணக்க வேலைகளை செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்காட்ட பேசிட்டு இருக்காரு. இஸ்ரேலோட உதவியை பெற்றுட்டு இருக்காரு. இப்போ அவர்கிட்ட வந்து இன்னொருத்தர் வந்து ஒரு தயன் ஜெயதலிகான்ற இலங்கையுடைய ஒரு அந்த அரசாங்க குழுவில் இருக்க ஒரு டிப்ளமேட், அவர் அவர் ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு கிரவுண்ட் வியூவில். அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க போய் இஸ்ரேல்கிட்டையும் அமெரிக்காட்டையும் பேசாத, எங்க வந்து இதோடைய சாவி இருக்குன்னா இந்தியா நியூ டெல்லிக்கு போ, நியூ டெல்லியில போய் புதுடெல்லியில போய் அங்க போய் பேசு, அங்க பேசினாதான் ஏதாவது ஒரு தீர்மானம் வராத தடுக்கவோ நிறுத்து போக செய்யவே முடியுமோ ஒழிய இஸ்ரேல்லாம் உன்னை பாதுகாக்காதுன்னு சொல்லி அறிவுரை சொல்லி ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. இதுதான் அவங்களுடைய அறி அவங்க அரசு தரப்பு, இலங்கை அரசு தரப்புக்குள்ள நடந்துட்டு இருக்க விவாதம். அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு அவர்களுடைய அவருடைய குறிக்கோள் என்பது ஒரு சர்வதேச தலையீடை தடுக்க வேண்டும், ஒரு பன்னாட்டு, அதாவது ஒரு தற்சார்புள்ள பன்னாட்டு புலனாய்வு வருவதை தடுக்க வேண்டும், அதை ஒரு உள்நாட்டு விசாரணையாக மாற்ற வேண்டும், அதையே நீடிக்க வைக்க செய்ய வேண்டும் என்பதுதான் இலங்கை அரசின் நோக்கம் வர இருக்கும் ஒரு மாத காலத்திலே. இந்த பின்னணியிலிருந்து நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதுதான் நமக்கு இருக்கும் கேள்வி. இப்போது நாம் அந்த போரே குற்றம், போர் குற்றம், போர் குற்றம் என்பதை நாங்கள் ஏற்கவில்லை என்று சொல்கிறோம். யாரெல்லாம் என்று டப்ளின் தீர்ப்பாயத்தை தூக்கி கொண்டு அங்கே எல்லா இடத்திலும் பரப்புரை செய்தார்களோ நமது அந்த தோழர்களே இன்று நாங்கள் போர்க்குற்றம் என்பதை ஏற்கவில்லை என்ற இடத்துக்கு போய்விட்டார்கள். போர்க்குற்றத்தையும் இனக்கொலை குற்றத்தையும் நேர் எதிராக நிறுத்தி பேசிக் கொண்டிருக்கும் விவாதம் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்றது. இப்போ இது நாம் டெக்னிக்கலா ருவாண்டா கேஸ்ல என்னாச்சு, சூடான் கேஸ்ல என்னாச்சு, இன்னும் ஈஸ்ட் திமூர் என்னாச்சு, இப்படிப்பட்ட விவாதமாக தான் முழங்கி கொண்டிருக்கிறது. நண்பர்களே, சட்ட விதிகள் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கின்றன. சர்வதேச சட்டங்களும் சரி, உள்நாட்டு சட்டங்களும், மக்களுடைய போராட்டங்களும் அழுத்தங்களும் சர்வதேச அரசுகளின் நலன்களும் தான் ஒரு அரசியல் மாற்றத்தை கொண்டு வருகிறதே ஒழிய அதற்கேற்றால் போல் சட்ட விதிகளை பயன்படுத்துகிறார்கள். சட்டத்திற்கும் நுணுக்கங்கள் மட்டுமே வைத்து நாம் ஒரு அரசியலை முடிவு செய்ய முடியாது. நமக்கு இருக்கும் சிந்தனை தடை என்பது என்னவென்றால், இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு பின்னால் தமிழகத்தில் வந்திருக்கும் சக்திகளும் புலம்பெயர் நாடுகளில் வந்திருக்கும் சக்திகளும் சூர புலிகளாக மாறி ஏதோ ஒரு ஐநா சபைக்குள்ளே தமிழீழ விடுதலையை பெற்றுத்தந்து விட முடியும் என்று கருதுகின்றார்கள். ஆனால் தமிழீழ விடுதலைக்கான சாவி என்பது ஈழத்த தமிழீழத்தில் தான் இருக்கிறது. தாயகத்தில் இருக்கும் தமிழீழ மக்கள் போராடுவதிலிருந்தான் சிங்கள பேரினவாத அச்சை முறிக்க முடியுமே ஒழிய தமிழ்நாட்டில் இருப்பவர்களோ புலம்பெயர் நாடு புலம்பெயர் வாழ் நாடுகளில் இருக்கும் தமிழர்களோ ஈழத்தமிழர்களுக்கு விடுதலையை வாங்கி தங்க தாம்பாளத்தில் வைத்துவிட முடியாது. நம்முடைய போராட்டம் அனைத்தும் தமிழீழ தமிழர்களுக்கான, அங்கு அங்கு வாழ்கின்ற தமிழர்களுக்கான போராட்டத்திற்கான ஒரு அரசியல் வெளியை உருவாக்குவதற்காக மட்டுமே ஒழிய நாமே அவருடைய விடுதலை பாரத்தை சுமந்து விட முடியாது. என்ன நமது தோழர்கள் கருதுகிறார்கள், நாம் அப்படியே போராடி ஐநா சபைக்குள்ளேயே மேற்குலக நாடுகள்லாம் வந்து பாருங்க பாருங்க என்ன படுகொலை நடந்திருக்குன்னு ஒரு புலனாய்வு அமைச்சு அங்கிருந்து அப்படியே பொது வாக்கெடுப்பு கொண்டு வந்து அப்படியே தமிழ் எடுத்து எடுத்து நம்ம கையில கொடுத்துருவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் கொடுக்க மாட்டாங்க. நம்முடைய போராட்டம் அனைத்தும் அங்கு ஒரு ஜனநாயக வெளி உருவாவதற்கும் தமிழீழ மக்கள் சிங்கள பேரினவாதத்துக்கு எதிராக மீண்டும் எழுந்து நின்று போராடுவதற்காக மட்டுமே ஒழிய நாமே விடுதலையை பெற்றுவிட முடியும் என்ற கருத்தில் இருந்துதான் போர்க்குற்றம் என்று வந்துவிட்டால் இது ஆகிவிடும், இனப்படுகொலை என்று வந்துவிட்டால் அதுவாகிவிடும் என்றெல்லாம் நாம் விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். இது ஒன்று. இன்னொரு, நான் சில சில வாதங்களை இங்கு இருக்கும் அறிஞர்களுக்கும் தலைவர்களுக்கும் தோழர்களுக்கும் நான் முன்வை முன்வைக்க விரும்புகிறேன். இதே கிருஷ்ண இந்த கிருஷ்ணாவோட மாணவர் குழு கிருஷ்ணாவோட ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து பொதுவாக்கெடுப்பு ஒன்று நடத்துன்னு சொல்லி ஒரு மாநாடு நடத்தணும், மாணவர் மாநாடு. போர் முடிஞ்சு ஒரு மூன்று மாதத்துல வந்து மதுரையில் நடத்தணும். அப்ப தமிழ்நாட்டுல என்ன விவாதம் நடந்துட்டு இருந்துச்சுன்னா, ஏன்பா எழுபத்தி ஏழுலேயே வந்து தமிழீழ மக்கள்லாம் வாக்களிச்சு தமிழ் தனிநாடு தான் வேணும்னு சொல்லிட்டாங்க, நீங்க என்ன புதுசா வந்து பொது வாக்கெடுப்பு நடத்துன்னு சொல்லி ஐநா சபையை நோக்கி கோரிக்கை வைக்கிறீங்க? பொது வாக்கெடுப்பு நடத்தினா என்ன, இப்ப எதுக்கு புதுசா சொல்றீங்க? இப்போ ஈழ ஈழ கோரிக்கையை நீங்கள் கைவிட்டு விட்டு பொது வாக்கெடுப்பு நடத்துகிறீர்கள், நடத்து என்று சொல் சொல்கிறீர்கள் என்று ஒரு வாதம் தமிழ்நாட்டில் நடந்து, பிறகு ஒரு இரண்டு ஆண்டுகள் கழித்து புலம்பெயர் நாடுகளில் இருந்து வந்து பொது வாக்கெடுப்பு சரியான கோரிக்கை தான், இன்னும் பரவலான சக்திகளை நாம் அணிதிரட்ட முடியும் என்று சொன்னதுக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஒத்துக்கிட்டாங்க. அது வரைக்கும் வந்து பொது வாக்கெடுப்பையும் தமிழீழ கோரிக்கையும் தனியாக நிறுத்தி வச்சு பேசினாங்க. இந்த பொது வாக்கெடுப்பு கோரிக்கை கூட நடத்தினா இலங்கையா தமிழீழமான்ற கேள்வியை தமிழீழ மக்கள்கிட்ட வைப்பாங்க. பொது வாக்கெடுப்புன்னு சொன்னா இலங்கைன்னு கூட தமிழீழ மக்கள் தேர்ந்தெடுக்க வாய்ப்பு இருக்கு, அதனால நீ ஈழ கோரிக்கைக்கு எதிராக பேசுற அப்படின்னு சொல்றது வந்து ஒரு தவறான புரிதல். ஏன்னா வந்து நம்மளே எல்லாத்தையும் கையில கொடுக்கணும்னு நினைக்கிறோம்.
தமிழீழ மக்கள் வந்து ஒரு வீர சுதந்திரம் வேண்டி நின்றால் பின்னர் வேறொன்று கொள்வாரோ அப்படின்னு சொல்லி ஒரு பாரதியாருடைய பாட்டு இருக்கு. இலங்கையா ஈழமான்னு கேட்டா தமிழீழ மக்கள் ஈழம்னு தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்ற அடிப்படையில் தான் நம்ம பொதுவாக இருக்கின்ற கோரிக்கை வைக்கிறோம். எனவே தமிழீழ மக்களின் போராட்டம் அவருடைய விடுதலை வேட்கை தான் ஒன்றோட அரசியலுடைய அடுத்தடுத்த நகர்வுகளை தீர்மானிக்கிறதே ஒழிய நாம் சொல்கின்ற முழக்கங்களிலிருந்து அது தீர்மானிப்பது அல்ல. இது ஒன்று. இரண்டாவது, கூடங்குளம் அணு உலை எதிர்ப்பு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. நாம் வந்து இந்த போராட்டத்துடைய கூடங்குளம் அணு உலையை மூட வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. இடையில இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது நாம் வந்து மக்கள் மீது போடப்பட்டிருக்கும் வழக்குகளை திரும்ப பெறு என்று ஒரு கோரிக்கையை வைக்கிறோம். உடனே திரும்ப பெறுன்னு கோரிக்கை நீ வைக்கிற, அப்ப கூடங்குளம் அணு உலையை மூட வேணாமா அப்படின்னு கேட்ட கேட்கிறோம் அப்படின்னா, நாம் இந்த வழக்குகளை திரும்ப பெறு என்று சொல்வதே மக்கள் மீண்டும் போராட வர வேண்டும், போராட்டத்தின் மூலமாக தான் கூடங்குளம் அணு உலையை மூட வேண்டும் என்பதற்காக ஒழிய வழக்குகளை திரும்ப பெறு என்பதும் கூடங்குளம் அணு உலையை மூடு என்பதும் ஒன்றுக்கொன்று எதிரான கோரிக்கை அல்ல. மூன்றாவதாக இன்னொரு கேள்வி கேட்கிறேன். மூன்று தமிழர்கள் தூக்கு கயிற்றுக்கு முன்னால் நின்று கொண்டிருந்த மூன்று தமிழர்களும் நிரபராதிகள். நம்ம மக்கள் மன்றத்திலே நாம் வைக்கும் முழக்கம் அவை. நாம் உச்சநீதிமன்றத்தில் என்ன முழக்கம் வைத்தோம்? ராம்ஜெத் மலானி என்ன செய்து வாதாடினார்? அவர் மூன்று பேரும் நிரபராதி என்று சொல்லி வாதாடினார். இந்திய அரசமைப்பு சட்டத்திற்குள் என்ன வாய்ப்புகள் இருக்கிறதோ அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி இருபத்தி மூன்று ஆண்டுகள் சிறையில் கழித்து விட்டார்கள், மீண்டும் ஒரு முறை அவர்களை தூக்கில் போடக்கூடாது என்றுதான் வாதாடினார். யார் நாம் கேள்வி கேட்டோமா அவரை? நீ ஏன் அந்த கடந்த கால தீர்ப்பை குற்றங்களை அவர் சொன்னார், நான் தீர்ப்பை மறுக்கல, போன தீர்ப்பை மறுக்கல, அந்த தீர்ப்பை பத்தி எந்த கேள்வியும் கேட்கல, இருபத்தி மூன்று ஆண்டுகள் ஆயிடுச்சு, அவரோட ரைட் டு லிவ் இருக்கு, அதனால அவன் தூக்கில போடாதீங்கன்றதான் நம்ம வச்ச வாதம். இப்ப இன்னைக்கு ஐநா சபைக்குள்ள, ஐநா மனித உரிமை மன்றத்துக்குள்ள வந்து நாம் வைக்க வேண்டிய வாதம் அங்குள்ள விதிகள், அங்குள்ள ஒழுங்கு, அதை பயன்படுத்தி கொண்டு எப்படி நாம் முன்னேறி செல்வது என்பதை ஒழிய நாம் இங்கு மக்கள் மன்றத்தில் வைத்துக் கொண்டிருக்கும் முழக்கத்தையே திருப்பி ஐநா சபைக்குள்ள வச்சோம்னா நம்ம அந்த ஆட்டத்துல இல்லைன்னு அர்த்தம். பல நாடுகள் இது போன்ற தீர்மானங்கள் வரும்பொழுது புறக்கணித்து விட்டு அப்ஸ்டைன் பண்ணி கொண்டு போகிறார்கள். அதுபோல் நாமும் புறக்கணிக்கிறோம் என்பது என்ற என்பதுதான் அதனுடைய பொருள். அந்த தீர்மானத்தை நாம் எதிர்ப்பதோ, கண்மூடித்தனமாக எதிர்ப்பதோ, அல்லது கண்டும் காணாமல் இருப்பதோ. இறுதியாக நான் முடிக்கும் இடத்துக்கு வந்துவிட்டேன். வரலாறு நமக்கு தந்திருக்கும் படிப்பினைகளை தங்க தாம்பாளத்தில் வைத்து கொடுக்கவில்லை. இரத்தமும் சதையுமாக பல பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் அழிவிலிருந்து தான் சில படிப்பினைகளை கொடுத்திருக்கின்றது. அதிலே நாம் எதிரியிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் நிறையவே இருக்கிறது. அவன் நம்மை விட வலிமை வலிமை உடையவனாக, நம்மை விட சாமர்த்தசாலியாக பலரையும் தன்னோடு இணைத்துக் கொண்டுதான் அந்த போராட்டத்தை வெற்றி அடைந்திருக்கிறான். அதை நாம் யாரும் இங்கு மறுப்பதற்கில்லை. அவன் ஒரு வெற்றியின் உச்சத்தில் தான் நின்று கொண்டிருக்கிறான். அந்த ஐந்தாண்டு காலத்திலே நாம் போராடி போராடி அவனுக்கு சில நெருக்கடிகளை தந்து கொண்டிருக்கிறோம். இயங்கியலில் ஒரு விதி இருக்கின்றது. முரண், அதாவது எல்லா முரண்பாடுகளும் ஒரு புள்ளியில் இரு அணிகளாக பிரிகின்றன. அதாவது பல முரண்பாடுகள் இருக்கு, ஆனா ஒரு புள்ளியில வந்து ரெண்டு அணியை அதை பிரிக்க முடியும். ராஜபக்சே அதை மிக லாவகமாக கையாண்டு விடுதலை புலிகள் எதிர்ப்பு என்ற ஒற்றை புள்ளியிலே அவனால் ஜேவிபியும் தன் அருகே வைத்துக் கொள்ள முடிந்தது, இலங்கைக்குள்ளே கருணாவையும் தன் அருகில் வைத்துக் கொள்ள முடிந்தது. சர்வதேச நாடுகளிலே Pakistan, India, China, Israel, Palestine, America, Cuba என்று ஒன்றுக்கொன்று முரண்பட்ட பல்வேறு நாடுகளை தன் பக்கம் வைத்துக் கொண்டான். ஒரே புள்ளி, அவன் எந்த புள்ளியை கையாண்டான் என்றால் பயங்கரவாத எதிர்ப்பு, விடுதலை புலிகள் எதிர்ப்பு என்ற ஒற்றை புள்ளியிலே இந்த வெற்றியை அவன் சாதித்தான்.
இப்படி வர ஒவ்வொரு கட்டத்திலும் அந்த ஒற்றை புள்ளி என்ன என்பதை நாம் கண்டுபிடித்து அந்த ஒற்றை புள்ளியிலே இலங்கை அரசை தனிமைப்படுத்துவது மூலமாக தான் தமிழீழ மக்கள் போராடுவதற்கான அரசியல் வெளி உருவாகும். இப்போது நாம் இந்த மார்ச் மாதத்திலே பிடிக்க வேண்டிய அந்த ஒற்றை புள்ளி என்னவென்றால், தற்சார்புள்ள பன்னாட்டு புலனாய்வா, இலங்கை அரசுக்கு இலங்கை அரசே நடத்தும் உள்நாட்டு விசாரணையா என்பதுதான் ஒற்றை புள்ளி. இந்த ஒற்றை புள்ளியிலே சிங்கள ராஜபக்சே தனிமையாக நிற்பதும் மேற்குலக நாடுகளும் மற்ற அனைத்து உலகெங்கும் உள்ள நாடுகளும் தமிழர்களும் நாம் ஒரு பக்கம் நின்றோம் என்றால் ராஜபக்சே தனிமைப்படுத்தப்படுவார். அந்த ஒற்றை புள்ளியிலே இன்று ராஜபக்சேவுக்கு பக்கபலமாக இருப்பது இந்திய அரசு. இந்திய அரசின் கைகளை, இந்திய அரசின் கரங்களை முறித்து வரவிருக்கின்ற தீர்மானத்தை நீர்த்து போக செய்யாமல் தடுக்க வேண்டிய பொறுப்பு தமிழ்நாட்டுக்கு இருக்கிறது. எனவே இந்த ஒரு மாத காலத்திலே ஒரு பழைய பாடல் இருக்கிறது, மாணவர்கள் இருப்பதால் நான் சொல்கிறேன். பரீட்சைக்கு தேர்வுக்கு படிக்கும் மாணவர்களை நோக்கி சொல்வார்கள், பசி நோக்கார் எவ்வவர் தீமையும் மேற்கொள்ளார், கண் துஞ்சார் செவி அருமை பாரார், அவமதிப்பு கொள்ளார், கருவமே கண்ணாயினார் என்ற ஒரு பாடல் இருக்கிறது. தேர்வுக்கு படிக்கும் மாணவர்கள் போல இந்த ஒரு மாத காலம் இந்திய அரசு அந்த தீர்மானத்தை நீர்த்து போக செய்ய விடாமல் தடுப்பதும், தற்சார்புள்ள பன்னாட்டு புலனாய்வு ஒன்றை கொண்டு வருவதும், இந்திய அரசு அந்த தீர்மானத்தை வலுப்படுத்தி இனப்படுகொலை என்றது சேர்க்க வைப்பதும் தான் இன்று நம்முடைய கடமை. அந்த கடமையை நோக்கி நாம் பயணிப்போம். நமக்குள் இருக்கும் முரண்பாடுகளை அறிவுபூர்வமாக அணுகி சிங்கள அரசை தனிமைப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தை மட்டும் நாம் குறியாக கொண்டு சிங்கள அரசிடமிருந்து பாடத்தை கற்றுக்கொண்டு அடுத்த வருகின்ற மே பத்தொன்பதாம் தேதி முள்ளிவாய்க்கால் நீடாவிலே சிங்கள அரசு மீது தற்சார்புள்ள பன்னாட்டு புலனாய்வு ஒன்றை இந்த ஐந்தாண்டுக்குள் கொண்டு வந்தோம் என்ற ஒரு வெற்றியை நாம் அடைவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.